வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு சும்மா தாறுமாறான ஒரு கோச் வேனை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, 2017 Model Eicher Coach வேனுங்க. 2017க்கு 2024 கரூர் மூகாம்பிகை கோச்சில் வந்து வண்டியை ரீவால்வ் பண்ணியிருக்காங்க. உண்மையிலுமே தரமாக பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். வெளியில் நீங்கள் பாருங்கள், பாடி பெயிண்டிங்காக இருக்கட்டும், A to Z எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டியாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஏசி வண்டிங்க. 2017க்கு ரெண்டே ஓனர் ஏசி வண்டி. ஆனால் வண்டியில் ஒரு வேலையுமே கிடையாதுன்னா அண்டர் சேஸ் வேறு எல்லாமே பார்த்து பார்த்து வச்சுருக்கோம்னா, கட் அடிச்சிருக்கிறோன்னா, ரீசெண்டாக எல்லா ஒர்க்குமே பார்த்துருக்குறோம். வண்டி எடுத்தால் தாராளமாக அப்படியே ஓட்டிக்கலான்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா 4 டயருமே புது டயருங்க. எடுத்து ஒரு சவாரி கூட ஓட்டல. வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மூகாம்பிகை கோச்சிலே தான் இருக்குது. நீங்கள் வண்டி பார்க்குறவங்க அங்கே தான் வரணும். வண்டி ஓனர் வந்து சென்னையில் இருக்கிறாரு. நீங்கள் வண்டிக்குள்ளே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயே பஞ்சு box, TV, reverse camera, vocal தனியாக ஃப்ரண்டில் கொடுத்துருக்குறாங்க. ஒரு பார்ட்டி பண்ணுற அளவுக்கு, வெளியில் இறங்கி பார்ட்டி பண்ணுற அளவுக்கு எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஃபுல் ஏசி, அதுவும் வண்டியோட சேம் ஏசி தாங்க. ஜட்டக் ஏசி போட்டிருக்கிறாங்க. எல்லா சீட்டுமே push back seat, leather seat. சீட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். இன்னும் அந்த கவர் கூட பிரியல, இன்னும் சவாரியே ஓட்டல. வண்டி பாடி பில்டிங் எடுத்து அவ்வளோதானே, ஒரு 3-4 நாள் தானே ஆகுதுண்ணா, வண்டி அங்கேயே இருக்கட்டும்ண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. நீங்களே பாருங்கள். மேலே அதே மாதிரி சீலிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா நியானும் லேசர்லேயும் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல் அப்பல்சர் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. எல்இடிலேயும் 2 பஞ்சு பாக்ஸு, ஃப்ரண்டில் பஞ்சு பாக்ஸ். நீங்கள் அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஏர் டோர் வந்துடும், ஏர் ஹாரன் வந்துடும். வண்டியில் குறை சொல்கிறன்றதுக்கு ஒரு வேலை கூட கிடையாதுங்க. தாராளமாக எடுத்து அப்படியே ஓட்டிக்கலாம். வண்டியோட எப்சின்னு பார்த்தீங்கன்னா 8 மாதமும் இன்சூரன்ஸ் வந்து ஆனால் எடுக்கிறவங்களுக்கு நான் அப்படியே புதுசாகவே போட்டு கொடுத்தேன், நான் 1 இயர் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துறேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் டேக்ஸ் வந்துருங்க. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 41 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. 41. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசலாம்னு சொல்லியிருக்காரு. விருப்பம் இருக்கவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர்.